இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே டேஸ்டியான பூர்ணம் கொழுக்கட்டை எப்படி பஞ்சு போல் சாஃப்டாக பண்ணலான்னு பார்க்கலாமா? எத்தனை மணி நேரம் ஆனாலும் இந்த சாஃப்ட்னஸ் வந்து அப்படியே இருக்கும். இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு ஒரு கால் டீஸ்பூன், அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு சூடான தண்ணி சரியாக ஒன்றரை கப்பு சேர்க்கணும். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது இடியாப்ப மாவு பதம் இருக்கும்ல, அந்த ஸ்டேஜுக்கு நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் அரை கப்பு போல் நிலக்கடலை போட்டு இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் நெய்யும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது கூட முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டு நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையில் இந்த தேங்காய் வந்து நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த டைமில் நிலக்கடலை நல்லா ஆறி இருக்கும். தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து அந்த பொடியும் வந்து இந்த தேங்காய் மிக்ஸு கூட நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியான பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பூர்ணம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கையில் வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சு மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இந்த மாதிரி அச்சு இருந்து மோல்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே மாவு டிப் பண்ணி உள்ளே வந்து ஹோல் மாதிரி எடுத்து விடுங்க. இதில் வந்து உள்ள பூர்ணம் வச்சு நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக யூனிக்காக பார்க்க அவ்வளோ நல்லா இருக்கக்கூடிய கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் தண்ணியை வச்சு நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக நல்லா பஞ்சு போல் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய பூர்ணம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். Thank you.